رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? தவறுவிட்ட பொருட்களை எடுக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கு தடை விதித்தார்கள்? இதுக்கான ஆன்சர் ஹாஜிகளுக்கு. குர்ஆன் மற்றும் தொழுகை இவை இரண்டும் நமக்கும் அல்லாஹ்விற்கும் இடையே உள்ள நெருக்கத்தை அதிகப்படுத்தக்கூடிய அமல்கள். தொழுகையில் நாம் அல்லாஹ்விடம் உரையாடுகிறோம், அவனிடம் உதவி தேடுகிறோம். குர்ஆன் ஓதும்போது அதில் உள்ள ஒவ்வொரு வசனங்களும் அல்லாஹ்வின் கட்டளைகள். நம்மை நோக்கி அல்லாஹ் பேசுகின்றான். யார் இவை இரண்டையும் இறுக பிடித்து கொள்வாரோ அவர் வாழ்க்கையில் என்றும் தோற்க மாட்டார். இரு உலகிலும் வெற்றி பெற்றவராக அவர் இருப்பார். தொழுகையில் தொழுகை முடிந்து நாம் கேட்கும் துவாக்கள் நம் வாழ்க்கை மாற காரணமாக இருக்கும். குர்ஆனில் உள்ள துவாக்கள் நம் பல பிரச்சனைகளை, கஷ்டங்களை, வறுமையை நீக்க காரணமாக இருக்கும். அல் குர்ஆன் ஒரு அருட்கொடை என அல்லாஹ் சொல்கின்றான். நிச்சயம் இது நமக்கு பெரும் அருட்கொடைதான். அதை புரிந்து சரியான நேரத்தில் சரியான துவாக்களை எடுத்து ஓதும்போது நிச்சயம் நமக்கு அது பெரும் அருட்கொடையாக இருக்கும். இன்னைக்கு குர்ஆனில் உள்ள ஒரு ரெண்டு வசனங்களை சொல்ல போறேன். இதை ஓதி நிச்சயம் உங்கள் வாழ்க்கை மாறியே தீரும். உங்கள் கஷ்டம் வறுமை நீங்கியே தீரும் இன்ஷா அல்லாஹ். அதுவும் வெறும் மூன்று நாட்களில். இன்று முதல் கணக்கு வச்சு ஓதி பாருங்க. சரியாக மூன்றாவது இரவில் அந்த மாற்றத்தை உணர்வீர்கள். இது அனுபவபூர்வ அமல். ஃபர்ஸ்ட் அந்த துவாவை சொல்லிட்டு எப்போ எத்தனை முறை ஓதணும் இதை சொல்கிறேன். آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين.
آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تواخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. சூரா பக்ராவோட கடைசி இரண்டு வசனங்கள் அர்ஷின் கீழிருந்து கொடுக்கப்பட்ட வசனங்கள் இவை. சூரா பக்ரா முழு சூறாவும் சிறப்பு தான். அதன் சிறப்பை மிகைப்படுத்த அல்லாஹ் இதை சிறப்பான வசனங்களை கொடுத்து முடித்திருக்கின்றான். இவை ஓதப்படும் வீட்டில் ஷைத்தான் இருக்க மாட்டான். தொடர்ந்து மூன்று நாட்கள் ஓதி வந்தால் அந்த வீட்டிலிருந்து ஷைத்தான் ஓடி விடுவான். இரவில் வழக்கமாக இதை ஓதினால் இந்த இரண்டு வசனங்களுமே எல்லாவற்றிற்கும் போதுமானது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனங்களை பற்றி பல ஹதீஸ்களில் சிறப்பித்து கூறியுள்ளார்கள். வாழ்வில் தொடர் தோல்வி, வறுமை, கடன், நோய் என எந்த முசீபத் இருந்தாலும் இந்த இரு வசனங்களை வழக்கமாக இரவில் ஓதி வந்தால் நிச்சயம் அதிலிருந்து விடுபட்டு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம். மக்ரிபுக்கு பிறகு இரவு தூங்கும் முன் எந்த நேரத்திலும் ஓதலாம். ஒரு முறை ஓதி பாருங்க, நிச்சயம் உங்கள் வாழ்க்கை மிக மிக பிரகாசமாக மாறும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நயவஞ்சகர்களுக்கு மிகவும் கடுமையாக தோன்றும் இரண்டு தொழுகைகள் என்னென்ன? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.